சாப்பிடுங்கம்மா, சிந்தாம சாப்பிடுங்க. எட்டு செம்பகவல்லி, இன்னைக்கு சோறு என்ன ருசியா இருக்கு தெரியுமா?
அப்படியாட்டி?
ஆமாட்டி, என்ன ருசியா இருக்கு. நீ பேசுறத மட்டும் மீனான்னு தெரியுது. பிள்ளையோட பிள்ளை உட்கார்ந்தனா பிள்ளை மாதிரியே இருக்குது. செம்பகவல்லி.
அவ கிடக்கா. நீ நல்லா சாப்பிடுமா தங்கம்.
குட், செம்பகவல்லி தான் குட். ஆமாக்கா, இன்னைக்கு ரொம்ப ருசியா இருக்குக்கா. என்னக்கா இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா சமைச்சிருக்கியா?
அது இருக்கட்டும், முத நீ நல்லா சாப்பிடு. ரெண்டு நாள் ஆகுது ஒழுங்கா சாப்பிட்டு. நீங்க நல்லா சாப்பிடுங்க.
ஆ, சாப்பிடுறேன்க்கா.
குமாருக்கு வாளியில எடுத்து வச்சுட்டேன், தோட்டத்துல கொண்டு கொடுத்துட்டு வந்துரு.
ஏமா, நானும் தோட்டத்துக்கு வருவேன், நானும் தோட்டத்துக்கு போவேன். சரி, சாப்பிட்டுட்டு அம்மா கூட எல்லாரும் போங்க. நானும் தோட்டத்துக்கு போட்டா போட செல்லம். நீனும் போயிட்டு வா தங்கம், நீனும் போயிட்டு வானே. சரிங்க பெரியம்மா.
என் தங்கம், உனக்கு போன ஆசையா இருக்கையா?
ஆமா பெரியம்மா.
சரி போயிட்டு வா.
சாப்பிடவே பெரியம்மா கூட்டு போறேன். சரிங்க பெரியம்மா. ஆனந்தி, இந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் முட்டையெல்லாம் கொண்டு வைமா.
அவ பாத்திரம் தேய்ச்சிட்டு கடந்தா, அவளுக்கு எவ்வளவுதான் வேலை கொடுப்பாவ.
ஆதிரா வீடு தூத்து போட்ட மாதிரி இருந்தது.
தூத்து போட்டாளா? தூத்து தொடச்சி அவ என்ன வேலை பாக்குறா ஆதிரா?
அக்கா, இதெல்லாம் கனவு மாதிரி இருக்குக்கா. எனக்கும் அப்படிதான் இருக்குது. ஆனா ஆதிரா செய்யறான்னா கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. அவளுக்கு இப்ப பொறுப்பு அதிகம். அவ மூத்த மருமகம் ஆயிட்டல்ல, அதான்.
என்னட்டி உளறிட்டு இருக்க?
இல்ல, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ எங்க சும்மா சொல்லுவா, ஏதாவது காரணம் இருக்கும். நல்லா கேளுங்க. கூடயே வச்சிருக்கேன் பத்தியா உன்னெல்லாம். உண்மை சொல்லிட்டு எதுக்கு நீ இப்ப அப்படி சொன்ன? ஆமா, அவளுக்கு இப்ப மூத்த மருமகங்க பொறுப்பு வந்துட்டு. ஆமா, அவளுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு. பொண்ணுத்திர மூத்தவனா மூத்த மண்டாட்டி தானே, அதான் இந்த குடும்பத்தெல்லாம் தன்னதான் காப்பாத்த முடியும்னு இப்ப நம்புறா. நம்புறால, நீ நம்ப வச்சுட்ட. என்ன சந்தேகப்படுறதே உனக்கு பொழப்பா போச்சுது. இல்லைன்னா அவ எதுக்கு இவ்வளவு பொறுப்பா இருக்க போறா? காலையில இருந்து வேலை பாக்கா, தூத்து தொடச்சி செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்தி தண்ணி புடிச்சி என்ன வேலை பார்த்துட்டு இருக்கா? அது பொண்ணு தர மேல உள்ள காதலு. ஏமா
அத்தை நீங்களும் வாங்கல, உட்காந்து சாப்பிடுங்களேன்.
இதுக்கு வேணா நான் காதலிக்காமலா இருந்தா, ஆனா அப்ப இவ்வளவு வேலை பார்க்கலையே. அத்தை, இன்னைக்கு பிரியாணி பண்ணிருக்கா, சாப்பிடுங்க அத்தை.
என்னம்மா திடீர்னு பிரியாணி எல்லாம்? இல்லத்த, பொண்ணுத்துல ஒரு வாரமா ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு வந்திருக்கான். வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும். அது மட்டும் இல்ல, இங்க யாருமே ஒழுங்கா சாப்பிடவே இல்ல. நாலு நாளா எல்லாருமே அரை வயிறும் காவயிறுமா இருந்தாங்க. அதான் சித்த வாய்க்கு ருசியா சமைக்கலாமேன்னு சமைச்சேன் அத்தை.
இந்த நல்ல குணத்துக்கு நீ நல்லா இருப்பமா. மத்தவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு செய்யற பாரு, அதுதான் செம்பகவல்லி. இதுதான் செம்பகவல்லி குணம். மத்தவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன ஏதுன்னு பார்த்து பார்த்து தன்னை நேசிக்கிற மாதிரியே மத்தவங்களையும் நேசிக்கிற பாரு, அதுதான் என் செம்பகவல்லி.
உண்மைதான் அத்தை. இங்க பாருங்க, பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுறாங்க அத்தை.
ஒரு வாரம் கவனிக்கவே இல்ல அத்தை.
சரிம்மா, பொண்ணு தர சாப்பிட்டானே?
ஆம்பளைகள் எல்லாருமே சாப்பிட்டாச்சு அத்தை. சாப்பிட்டுட்டு எல்லாரும் கொஞ்சம் தூங்க போயிருக்காங்க.
பொண்ணு தனி இப்பதான் தூங்க போனான் அத்தை.
அந்த விக்கி போய் வந்தானே?
அவன் டியூட்டில இருப்பான்னு நினைக்கிறேன் அத்தை. சாயங்காலம் போல வாரேன், பிரியாணி எடுத்து வைங்கன்னு சொல்லியிருக்கான். எப்படி சொல்லியிருக்கான் பாத்தியா? அவனை பத்தின ரகசியம் தெரிஞ்ச நீ என்ன இப்படியே சொல்ல போற? என்ன பாசம் இப்ப தெரியுமா? அதுக்கப்புறம் என்ன டீ வாயிலே புலம்பிக்கிட்டு இருக்க? ஒண்ணு இல்ல, சும்மா.
சரி, அவனுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க, ஒரு இல்லைன்னா கவலைப்படுவான்.
<laughs> அது அப்பவே எடுத்து வச்சுட்டேன். மூணு நேரம் போன் அடிச்சிருக்கான், எடுத்து வச்சிட்டீங்களா எடுத்து வச்சிட்டீங்களான்னு.
அவன் ஒரு விளையாட்டு பிள்ளைமா, ஆனா அவனுக்கு வந்திருக்கிறத பாத்தியா?
அத்தை, அதை விட பெரிய ஆச்சரியம் ஒண்ணு காத்துட்டு இருக்குத்த.
என்னம்மா?
ஆதிரா இல்ல ஆதிரா
என்ன மறுபடியும் சேட்டை கிட்ட பண்ணிட்டால என்ன?
சந்தேகப்படுறதே மாமியாருக்கும் பொழப்பா போச்சுது. ஐயோ அத்தை, இல்லத்த, காலையில இருந்து வீட்டு வேலையை பாக்குறத பாக்கணுமே.
எனக்கு நெஞ்சே வலிக்கிற மாதிரி இருக்கு. என்னம்மா சொல்லுத?
ஆமாத்த.
அத்தை, காலையில இருந்து அவ பாக்குற வேலையெல்லாம் போய் பாருங்க.
ஆதிரா வேலை பார்க்கலா?
அத்தை, இன்னைக்கு அவ எனக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டா.
என்ன சொல்லுத?
எப்பவும் நான் தானே வீடாசெல்லாம் தூப்பேன்.
ஆமா,
எப்பவும் நீங்க தானே தூக்குறீங்க, நான் தூக்குறேன் தானே. தூத்து தொடச்சி ஒட்டடிச்சு குப்பையெல்லாம் கொண்டு போட்டுட்டு வந்து பிள்ளைங்களெல்லாம் குளிச்சாத்தி இந்த சாப்பிட வச்சுட்டாளே.
நான் சந்தோஷப்படணுங்கிறதுக்காக சொல்லுவியா, அப்படிதானே?
சப்பா கண்ணை கட்டுதே. மாமியார சத்தியமாதான் அவளுக்கு மூத்த மருமவாங்க பொறுப்பு வந்துட்டு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாத்த, அவதான் எல்லா வேலையும் செஞ்சா. அது மட்டும் இல்ல, ஆனந்திக்கு என்ன ஒத்தாசையா இருக்கா, ஆனந்தி மேல என்ன பாசமா இருக்கா. ஆனந்தி உடனே இவ என்ன துடி துடிச்சுல போறா.
நிஜமாவாமா?
சத்தியமா. ஆமாத்த, அது நம்ம ஆதிராவான்னு நமக்கு சந்தேகமா தான் இருக்கு. அப்பப்ப சின்ன பிள்ளை பத்தியும் வேலை செய்யுது, ஆனா இப்ப கொஞ்சம் பொறுப்பா இருக்காத்த.
ஆனந்தி துணியை துவச்சா இவ துணி அலசுதா, ஆனந்தி ஒற்றை அடிச்சா இவ தூத்து போடுறா. என்ன ஒத்துமை!
அது மட்டும் இல்ல, ஆனந்தி காய்கறி வெட்டினானே இவளும் சேர்ந்து வெட்டி வச்சிருக்காளே. என் பெட்ரூமையும் இன்னைக்கு அவ தான் கிளீன் பண்ணாத்த. வேண்டாமா என் பெட்ரூம் நான் தூத்துக்கிட்டேன்னு சொன்னதுக்கு எத்தனை நாள் கௌரவம் பார்க்காம என் பெட்ரூமை நீங்க தூத்தீங்க, உங்க ரூமை நான் தூக்க கூடாதாத்த அப்படின்னு கேக்குறா.
என்னம்மா கனவு மாதிரி இருக்குதே.
எல்லாம் பொண்ணு தர வந்த நேரம் தான் தே.
நல்லதா இருக்கு கேட்கறதுக்கு.
கஜேந்திரன் கையிலே பிடிக்க முடியல. தாமோதானு சந்தேகம். வானத்துக்கும் பூமிக்கும் சந்தோஷத்தை துள்ளில போறாவே.
என்ன சந்தோஷமா இருக்காதா? ஆதிராவா இப்படி பொறுப்பா நடந்துட்டு இருக்கா?
இப்படியே இருந்தா நல்லா இருக்கும் தே. அது மட்டும் இல்ல, ஆனந்தி ஆதிராவும் இப்ப ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்க தே.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். ஆமா, தேன்மொழி எங்க? இப்பெல்லாம் அவளை பார்க்க முடியல. முன்ன நான் வீட்டுக்குள்ள வந்தாலும் அத்தைன்ட்டு வருவா, இப்ப என்ன வரவே மாட்டேங்கிறா. எல்லாரும் எங்க இருக்கும்போது அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கும்போது எல்லாரும் வந்து இருக்கணும்னு தெரியாதா? நமக்கு கிடைக்கிறது கொஞ்ச நேரம், அதுல எல்லாரும் ஒண்ணா இருக்காண்டாமா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? என்ன எல்லாரும் தலை குனிஞ்சு நிக்கல, எதுக்கு?
அர்ப்பனுக்கு வாழ் வந்தா அத்தராத்துல கொடை பிடிப்பானா? அந்த கதையா இருக்குத்தே நம்ம வீட்ல. ஐயோ வாய் வச்சுக்கிட்டு சும்மா இரு, கிஷோர் வீட்டுக்குள்ளதான் இருக்கா பாவம். அவனுக்காகத்தான் நான் இவ்வளவு வாய் திறக்காம இருந்தேன். என் வாயில தான் ஒரு உண்மை கிடக்காது உனக்கு தெரியாது.
என்ன என்ன நடக்குதுங்க? நீங்க என்ன என்ன கொச கொச வச்சிட்டு இருக்கீங்க?
அத்தை, அவ நம்ம வீட்டார்களோட அண்டவே மாட்டேங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாத்த, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்தா, கல்யாணத்துக்கு அப்புறம் அவகிட்ட நிறைய மாற்றம் தெரியுது.
ஏமா, நம்ம வீட்டுல எல்லாரும் முத இந்த மாதிரி தானே இருக்கீங்க, அதுல ஒண்ணும் பிரச்சனை எல்லாம் இல்லையே. பாசமெல்லாம் ஒத்துக்கொத்து குறையெல்லாம் வைக்கல.
பாசத்துக்கு நாங்க எந்த குறையும் வைக்கல அத்தை.
எப்பவும் போலதான் தான் இருக்கும். ஆனா அவ நடவடிக்கை தான் சரியில்லை.
அத்தை, அது மட்டும் இல்ல, நம்ம ஹாஸ்பிடல்ல இருந்தோமே, அப்போ அவிய அம்மையும் அவிய அண்ணனும் வந்திருக்காங்க. அந்த விஷயத்தை கூட நம்ம கிட்ட சொல்லவே இல்ல பாருங்களேன்.
அவ அம்மாவும் அண்ணனும் வந்திருந்தாங்களா? எதுக்கு? ஏன் மூணு வருஷம் பார்க்காதவங்க திடீர்னு எதுக்கு வரணும்? திடீர்னு வராங்கன்னா, அதுவும் அவங்க எல்லாம் வராங்கன்னா ஏதாவது காரணம் இருக்கணுமே.
என்ன ஆதாயம் இல்லாம வருவாங்களா? அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமே கிஷோரும் தேன்மொழி சரியா பேசுற மாதிரியே இல்ல.
சரி, பிள்ளைங்களா இருக்காங்க, பிற பேசிக்கலாம். சரி, நீங்க ரெண்டு பேரும் வாங்க பேசணும்.
என்ன மட்டும் கூப்பிட மாட்டீங்க?
உனக்கு ஏகப்பட்ட பொறுப்பு இருக்கு. இப்போ வீட்டு பொறுப்பை விட உனக்கு நாட்டு பொறுப்பு அதிகம். முத அந்த வேலையை போய் பாரு போ.
சரிங்க மாமியாரே. இத ஒண்ணு சாப்பிட்டுட்டு போயிடு. வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நாலஞ்சு நாள் ஆயிட்டா வாய்க்கு ருசி சாப்பிடும் போல இருந்தது. அதான் பிள்ளையோட பிள்ளையோட உட்கார்ந்தேன்.
பொறுப்பு அதிகமா இருக்கு, கவனமா இரு. மாமா கோர்ட்டுக்கு தான் போயிருக்காங்க, அது என்ன ஏன்னு கேட்டுட்டு வா போ.
கோர்ட்டுக்கு போயிருக்காவளா? ஏன்?
ஏதோ ப்ராப்பர்ட்டி விஷயமா போயிருப்பாங்கன்னு நினைக்கேன். உன்னை கூப்பிட்டுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. நீ சீக்கிரம் கிளம்பு போ.
ம் சரிங்க மாமியாரே.
அந்த ரூமுக்கு வாங்க, உங்க ரெண்டு பேர்த்தையும் பேசணும்.
அத்தனா
நீ அதிகமா கோபப்படுற. என்ன பிள்ளைங்களோட பிள்ளைங்களா இரு, பிள்ளைங்க குணம் வரும்.
அத்தை
கோவத்தை கொரோனா ஆயிரம் வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிற நீ.
சாரிங்க அத்தை.
இங்க பாரு, நான் எதுவும் சொல்லறதுக்கு முன்னாடி தேன்மொழி நீ எதுவும் சொல்ல வேண்டாம், புரியுதா? கோபமும் படக்கூடாது. அத்தை சொன்னா சரியா இருக்கும் நம்புவல்ல?
அத்தை எது சொன்னாலும் சரியா இருக்கும். உண்மைதான். எனக்கு அவ பண்றது கொஞ்சம் கோவம் வருது. நானும் விடுக்கு விடுக்குன்னு பேசுதேன். ஏதாவது குடும்பத்துக்கு பிரச்சனை வந்துடும். சரிதான், நான் ஒதுங்கியே இருக்கேன் அத்தை.
ம், இவங்க ரெண்டும் கொஞ்சம் பக்குவமா பாத்துக்கிடுவாங்க, அவங்க கிட்ட பேசுறேன். ஆ,
ம் சரிங்க அத்தை.
பிள்ளைங்களை பாரு, நான் வரேன்.
இன்னைக்கு நல்ல சாப்பாடு இல்ல, சூப்பரா இருந்தது. பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப ஆர்வமா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களே. சரி நீங்க பேசிட்டு இருங்க, நாலு மணி ஆகுது, பிள்ளைங்க ஸ்கூல்ல விட்டுருவாங்க, நான் போய் கூட்டு வரேன். இருங்களா, நான் என்ன கூட்டு வரேன்? வேண்டாம், நான் பதிவா கூப்பிடுவேன்னா பதிவா இடத்துல நிப்பேன், அங்கதான் நிப்பன்ட்டு பிள்ளைங்க தேடி வருவாங்க. தினேஷே, ஆ சொல்லுங்க மதனே. குடும்பத்தை கொஞ்சம் கண்ணுங்க கருத்துமா பாத்துக்கிடுங்க. என்ன மதனே, நம்ம குடும்பம் நான் பார்க்க மாட்டேனா? நீங்க பொறுப்பா இருக்கிறனால தான் நாங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கோம். நீங்க வேற நான் வேறயா? அதெல்லாம் நான் பாத்துக்கிடுவேன். நான் போனாலும் நீங்க எல்லாம் இதே மாதிரி எப்பவுமே ஒற்றுமையா இருங்க. நீங்க போறது நினைச்சா கஷ்டமா இருக்கு மதனே, எனக்கு இதயமே வலிக்குது. ஒன்னாவே உட்காந்து அரட்டடிப்போம், தூக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் ரூமுக்கே போவோம். இது என்ன பண்ண போறோமோ தெரியல. உன் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். நீங்க வேற ஞாபகப்படுத்திட்டு என்னால தாங்கிக்கவே முடியல. அதான் ஒரு வாரம் உங்க கூட டெல்லிக்கு வரமே, ஒரு வாரம் இருந்துட்டு போறோம், அப்புறம் நீங்க லீவ் கிடைக்கிற நேரம் வாங்க மதனே. ம் ஆமா, என் கூட டெல்லிக்கு வரீங்களே, வீட்டை யார் பாப்பா? அதான் இப்போ கிஷோர் தான் வீட்டுல தானே இருக்கான். அவன் தான் ரூமை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறானே. எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு. என்ன? ஆமா மதனே, தேன்மொழி முன்ன மாதிரி இல்ல. அவனை முழுசா கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறா. அவனை அவ கண்ட்ரோல்ல வைக்க நினைக்கிறா. அது முடியுமா என்ன? யாரும் யார் கண்ட்ரோலையும் இருக்க முடியாது. அப்படி கண்ட்ரோல்ல இருக்கிறதுக்கு பேரா வாழ்க்கை? ஆமா, அவ கண்ட்ரோல்ல இவன் இருக்கும்னு நினைக்கிறா. ஆனா அவன் இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வாக்குவாதம் நடக்கு, சில நேரம் குமுக சத்தம் கேக்குதே. சரி, ஆரம்பத்துல எல்லாரும் அப்படிதான் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, அது சரியாயிரும். நம்மளாம் போடாத சண்டையா? இப்போதானே நம்ம வீட்டுல நம்ம புரிஞ்சிருக்கோம். அதே மாதிரி லேட்டா புரிஞ்சுக்கோல என்னமோ.
இல்ல மதனே, நம்ம ஒய்ஃப் நம்மள ஒரு நாளும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சது இல்ல. நாமும் தப்பு பண்ணுவோம், அதுதான் அவங்க தட்டி கேட்பாங்க. அதுக்கே நாம வீம்புல தான் இருப்போம். அப்பவும் அவங்க விட்டு கொடுத்துதான் போனாங்க. ஆனா இது வேற மாதிரிலாம் இருக்குது. ஆமா மதனே, நம்ம வீட்டுல உள்ளவங்க நம்மள கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கவே இல்ல. நாம தப்பு பண்ணிட்டு வந்து நிக்கும் போது கூட அன்பாலதான் நம்மள திருத்த நினைச்சாங்களே தவிர நம்ம மேல அதிகாரம் செலுத்தணும்னு அவங்க நினைக்கவே இல்ல. கை நிறைய சம்பாத்தியம் பண்ணும் போது கூட நம்ம மேல அவங்க அதிகாரம் செலுத்தவே இல்ல. ஏன் இப்ப பார்த்தா நான் மீனாவோட கம்மியா தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். ஆனா அவ ஒரு நாள் என் மேல அதிகாரம் செலுத்தினதே இல்லையே. அவ அதை பத்தி பேசப்பட மாட்டா. என்கிட்ட இவ்வளவு வெள்ளந்தியா இருப்பா. ஆமா மதனே, நம்ம ஒய்ஃபு கிட்ட எல்லாம் இல்லாத பணமா காசா? ஆனா அவங்க என்னைக்காவது நம்ம கிட்ட அதை காட்டியிருக்காங்களா? வெளியில அவங்களுக்கு பேரு புகழ் பதவின்னு எல்லாம் இருந்தோம். வீட்டுல நமக்கு ஒரு நல்ல மனைவியா தான் இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல தாயா, நம்ம அம்மாக்கு நல்ல மருமகளா இருப்பாங்க. உங்க ஒய்ஃப் செம்பவழியா எடுத்துக்கிடுங்க. வெளியில நல்ல பேரு புகழ் சம்பாத்தியம் எல்லாம் இருந்தோம். வீட்டுக்கு வந்தா எல்லாரையும் அக்கறையா பாத்துக்கிறது, ஏன் கிச்சனே தஞ்சோன்னு இருப்பாங்க. ஆனா இந்த தேன்மொழி வெளியில கூட வர மாட்டேங்கிறா. நேத்து என் முன்னாடி போறா, ஒரு சிரிப்பு கூட சிரிக்க மாட்டேங்கிறா. நீங்க சொல்லும் போது பார்த்தா எனக்கு கஷ்டமா எல்லாம் இருக்குதே. எங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்ல, கிஷோர் நினைச்சாதான் பாவமா இருக்குது. அவன் குடும்பத்தை எவ்வளவு நேசிப்பான்னு உங்களுக்கே தெரியும். அவன் சத்தியமா குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டான். அது மட்டும் இல்ல, அவங்க அம்மாவும் அண்ணனும் வந்திருக்காங்க. அதை வீட்டுல யாருக்குமே அவ சொல்லவே இல்லையே. அவங்கள எதுக்கு இங்க வராங்க? வந்துட்டு போனதே நம்ம பிள்ளைங்க சொல்லுச்சு. அப்படி அவளுக்கு இறங்கி போனுங்க யாருக்கும் அவசியம் இல்ல. இதே கூட்டு குடும்பம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா பாசமா இருக்கதான் கூட்டு குடும்பம். விட்டு கொடுத்து போறதுக்கு இல்ல. அவளை அனுசரிச்சு போகணும் நமக்கு அவசியம் இல்ல. இந்த வீட்டுல அன்புக்கு தான் எல்லாரும் அடி பண்ணுவாங்க, அதிகாரத்துக்கு இல்ல. தப்பு பண்ணுனா தட்டி கேட்கணும், ஆரம்பத்திலே கிள்ளி எறியணும். இல்ல இது வளர்ந்து பெரிய கிளையா வந்து நிக்கும். சரியா சொன்னீங்க, சத்தம் போடுறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். சரி, இப்பதானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, பாக்கலாம். இல்ல இது வரைக்கும் நல்லதானே இருந்தா, இப்ப என்ன? எனக்கு என்னமோ அவங்க அம்மா அப்பா கூட நல்ல பழக்க வழக்கம் வைப்பான்னு நினைக்கிறேன். அவ ஒண்ணும் அப்படி நேசிச்ச மாதிரி தெரியலையே. அவளுக்கு பாசம்லாம் எந்த மாதிரிலாம் தெரியல, ஏதோ பெருமை வந்த மாதிரி எனக்கு தோணுது. சரி, நம்ம வீட்டுல எல்லாரையும் ஒன்னா கூட்டுங்க, பேசி முடிச்சிருவோம். இதெல்லாம் விட்டுட்டு இருந்தோம் நாளைக்கு நம்ம குடும்பத்துக்குள்ள பெரிய பிரச்சனை ஆயிரும். நம்ம வீட்டுல இருக்க எல்லா சின்ன பிள்ளைங்க இருந்து எல்லாரையும் கூப்பிடுங்க, அவங்களுக்கும் இது ஒரு பாடமா இருக்கணும். ம், எல்லாரும் ஒன்னா கூப்பிடி விசாரிச்சிடலாம். கரெக்டா சொன்னீங்க, நான் அதுக்கான ஏற்பாடுலாம் பண்றேன். எனக்கு கோர்ட்ல கொஞ்சம் வேலை இருக்குது, ஸ்டேஷனை பாத்துக்கங்க.
Okay sir.
அப்புறம் விக்ரமுக்கு யாராவது ஜாமீன் கட்டு வந்தா சார் இல்லாம அனுப்ப முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிருங்க. ஓகே,
அது எப்படி அனுப்புவோம் சார்? அதெல்லாம் சார் இங்க பத்திரமா இருப்பாரு சார்.
கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ஸ்டேஷனை பாத்துக்கங்க. விக்ரம் வாழ்க, விக்ரமுக்காக வாதர வந்திருக்கணும் கோசம் விட்டோம்னா முட்டைக்கே வச்சு வெளுத்து அனுப்புங்க.
Okay sir.
ஸ்டேஷன்ல எந்த சவுண்ட் இருக்க கூடாது. நான் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வரேன்.
Okay sir.
Vicky அப்பா வாங்கப்பா. சொல்லுங்கப்பா. அவசரமா எங்கேயும் கிளம்பிட்டேன். ஆமாப்பா, கோர்ட்ல சின்ன வேலை இருக்குது. சரி, எனக்கும் கோர்ட்ல தான் வேலை இருக்குது, அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன். என்ன கேஸ் விஷயமா? மீனாக்கு தேர்தல் பையன் கொஞ்சம் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். அதான் அந்த நல்ல சிவன் ஊர் முழுக்க கந்து வட்டிக்கு பணத்தை கொடுத்து வச்சிருக்கான். அதனால எல்லா ஓட்டம் அவனுக்கு தான் விழுன்னு மீனா பயந்துட்டு இருக்கா.
சரி சார், நான் போய் டியூட்டி பார்க்கறேன்.
ஓகே மேடம், நீங்க டியூட்டி பாருங்க. சரி, அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? பாவம் கஷ்டப்பட்ட ஜனங்கள் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கடன் வாங்கினா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆக்கி வச்சிருக்கான் இந்த நல்ல சிவன். வட்டிக்கு வட்டி போட்டு வட்டிக்கு குட்டியும் போட்டு வச்சிருக்கான். இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்கு என்கிட்ட கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதான் அதை வித்துட்டோம்னா அந்த ஐம்பது அறுபதுக்குள்ள கடன் அடைச்சலான்னு பாக்குறேன். நம்மளும் மக்களுக்கு நல்ல செஞ்ச மாதிரி இருக்கும், ஓட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருமகளுக்காக இந்த அளவுக்கு இறங்கி போறாங்க. அவ என் சொத்து, இந்த சொத்து எனக்கு பெருசு இல்ல, என் மீனா தான் இருக்கல எனக்கு பெரிய சொத்து. அவ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்ற கூடாது. அதான் நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கப்பா.
சார், கந்து வட்டிக்கு பணம் கொடுக்கறது சட்டப்படி தப்பு தானே சார்? அதை சொல்லி உள்ள தள்ள வேண்டியதானே?
இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்திருக்கேன். இந்த முகத்தை எனக்கு நல்லா தெரிஞ்ச மாதிரியே இருக்குது. இல்ல இல்ல எனக்கு நல்லா தெரியுது, ஆனா யாருன்னு தெரியலையே.
சார், கந்து வட்டிக்கு பணம் கொடுக்கறது தப்பு. யாராவது கேஸ் கொடுக்க சொல்லுங்க, பாஸ் பண்ணிடலாம்.
ஆனா யார் கேஸ் கொடுப்பா?
சார், எத்தனையோ தைரியமானவங்க இருப்பாங்க. ஆனா அவங்க சூழ்நிலை அதை சொல்ல விடாம தடுத்திருக்கும். அதான் சொத்து ஏகப்பட்டது இருக்குன்னு சார் சொல்றாங்களே. அவங்க கடன் அடைங்க, சாட்சி தானா சொல்ல போறாங்க. கடன் இருக்க போய் தானே சாட்சி சொல்லாம இருப்பாங்க.
கரெக்ட், இந்த பொண்ணு சொல்ற சரிதான். யார் யாருக்கு கடன் இருக்கோ அதை அடைச்சா நிச்சயமா அவங்க சாட்சி சொல்ல போறாங்க. அவனை தூக்கி உள்ள வச்சிடலாம்.
செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, நல்ல காரியத்துக்காக பயன்படுத்துங்க சார், தப்பே இல்ல.
சாட்சி மட்டும் ஆகட்டும், அந்த நல்ல சிவனை எப்படி கைது பண்ணேன்னு மட்டும் பாருங்க. என் பொண்ணு தெரிய பழி வாங்கிட்டால நானும் பொதி வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். சந்தர்ப்பம் கிடைக்கட்டும், மோனே உள்ள தூக்கி வச்சு லோடம் கட்டல நான் விக்கியே இல்ல. ஏம்மா நீ பிறந்த ஊர் எது? அப்பாக்கு என்னாச்சுது? ஏன் எல்லாரும் இந்த பொண்ணையே சந்தேகப்படுறாங்க? சரி, மீனாக்கா சந்தேகப்பட்டு அது ஒரு காரணம் இருக்குது. அப்பா எதுக்கு சந்தேகப்படுறாரு?
எனக்கு வேளாங்கண்ணி தான் சார். பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வேளாங்கண்ணி தான்.
இதுக்கு முன்னாடி இந்த ஊரு பக்கத்து ஊரு இப்படி எங்கேயாவது வந்திருக்கீங்க?
இல்ல சார், நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்திருக்கேன். ஆறு மாசம் ட்ரைனிங்காக மணிமுத்தாறுல இருந்தேன். ஆனா இந்த ஊருக்குலாம் நான் வரல.
இல்லம்மா, குழந்தையா இருக்கும் போதே. ஐயோ, எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்குது. ஏன் இந்த பொண்ணு எல்லாரும் சந்தேகப்படுறாங்க? யார் இந்த பொண்ணு? சரிம்மா, ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாமா.
சாரி சார், நான் டியூட்டியை பார்க்க தான் வந்திருக்கேன், யார் வீட்டுக்கும் வரதுக்கு இல்லை. இருந்தாலும் நீங்க பாசமா கூட்டதுனால முயற்சி பண்ணி பார்க்கறேன்.
ஏன் அந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி எங்க பார்த்த மாதிரி இருக்கா? ஆமாடா, எனக்கு ரொம்ப தெரிஞ்ச முகம் மாதிரியே இருக்குது. ஆனா எங்க பாத்திருக்கேன் எதுன்னு எனக்கு ஞாபகத்திலே வரல. அப்ப அது ஒண்ணு இல்ல, நீங்க பொண்ணு திரைய பாத்துருக்கீங்கல்ல, அதான் உங்களுக்கு இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. இல்லடா, இந்த பொண்ணு பொண்ணு தர மாதிரி இருக்கான்னு எனக்கும் தெரியுது. இல்ல, அதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பாத்திருக்கேன்டா. என்னப்பா சொல்றீங்க? எங்கேயோ பாத்திருக்கேன்டா, அதான் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி தோணுது. சரி வா, நம்ம கோர்ட்டுக்கு கிளம்பலாம். ஆ சரிங்கப்பா. சரிம்மா, போயிட்டாரு என்ன?
ஆ okay sir.
Okay madam, ஸ்டேஷனை பாத்துருங்க, நான் கிளம்புறேன்.
Okay sir.
Vikram, Vikram,
யார் நீங்க? ஸ்டேஷன் வந்து கத்தக்கூடாது, வெளியில போங்க.
என்ன ஜாமீன் கொடுக்க மாட்டீங்களா?
சாட்டர்டே சண்டே கோர்ட் லீவு, திங்கக்கிழமை ஆஜர்படுத்துவோம், வந்து ஜாமீன் வாங்கிக்கோங்க.
அப்பா, அது வரைக்கும் என் புள்ள ஸ்டேஷன்ல இருப்பான்.
தப்பு பண்ணா ஸ்டேஷன்ல தான் இருப்பாரு.
என்ன ஒட்டுமொத்த ஸ்டேஷன் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு என் பிள்ளைக்கு உதமா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
இந்த ஊர்ல ஸ்டேஷன் ஒண்ணு இருந்தா தானே நீங்களாம் டூட்டி பாக்குறதுக்கு. இப்பவுமே இந்த ஊர்ல இருந்து இந்த ஸ்டேஷனை நான் தூக்குறேன்.
உங்களால முடியும்னா அதை பண்ணுங்க. எங்களுக்கு இந்த ஸ்டேஷன் இல்லைன்னா இன்னொரு ஸ்டேஷன்ல நாங்க டியூட்டி பார்க்க போறோம். எங்களுக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. இப்போ நீங்க வெளியில போங்க. இப்பதான் சார் வெளியில போயிருக்காரு, ஜாமீன் எல்லாம் கொடுக்க முடியாது, கிளம்புங்க.
திங்கக்கிழமை கோர்ட்டுக்கு போனவள் தானே, அதெல்லாம் நான் கூட்டிட்டு வரேன். இப்ப என் புள்ளைய நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
இது என்ன நீங்க விருந்துக்கு வந்திருக்க இடமா? கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க? உள்ள தூக்கி வச்சு லாடம் கட்டிடுவேன். கேட்டா
என்ன என்ன பார்த்து வெளியில போட சொல்ற? என் தொகுதி, என் ஊரு, என் ஊர்ல பொழைக்க வந்துட்டு ஒட்டச்சிக்கு வாயப்பாரு. ஆ,
தொலைச்சிரும் தொலைச்சி பொட்டச்சா உள்ள தூக்கி வச்ச கோலத்துக்கு வெளியில வர முடியாது.
ஒரு பொம்பளைக்கு என்ன ஆணவம்!
ம், வெளியில கிளம்புங்க.
இவளை எப்படி அதை நம்ம வழிக்கு கொண்டு வந்தா நாம நினைச்ச காரியத்தை முடிக்கலாம். இப்பேற்பட்டவ நம்ம வேலைக்கு தேவைப்படுவா. இங்க பாருமா, அதான் டிஎஸ்பி, உனக்கு எவ்வளவு வேணும்னு சொல்லி நான் கொடுக்கறேன். எந்த இடத்துல உனக்கு வேலை வேணும்னு சொல்லி நான் கொடுக்கறேன். உனக்கு இந்த டிபார்ட்மெண்ட்ல எந்த போஸ்டிங் வேணும்னு கேளு, நான் வாங்கி தரேன். ஆனா நான் சொல்ற ஒரே ஒரு வேலையை நீ மட்டும் முடிச்சுட்டா போதும். உன் வீட்டுல பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். கேள்விப்பட்டேன் உங்க அப்பனுக்கு வாதம் வந்து இழுத்துட்டு கிடக்கானாமே. உங்க அப்பனை காப்பாத்தணும்னா லட்சக்கணக்கில் வேணுமாமே. ஆனா உங்க அம்மா கழுத்துல கிடக்குது வெறும் மஞ்சள் கயிறு மட்டும் தானே. என்னடா நம்மளை பத்தின எல்லா விவரத்தையும் சொல்றானே பாக்குறியா? என் புள்ளை எப்ப நீ அரெஸ்ட் பண்ணியா அப்பவுமே உன் விவரத்தை பூரா நான் எடுத்துட்டேன். பார், நான் சொல்றதை கேளு. புத்திசாலியான பொண்ணா பொழைக்க வழிய பாரு. நீ இது நேர்மைன்னு பேசி உன்னை பெத்த அப்பனை இழந்துடாத. இங்க பாரு, உன் அப்பனை காப்பாத்த வேண்டியது என் பொறுப்பு. ஆனா நான் சொல்ற வேலையை மட்டும் நீ கச்சிதமா முடிச்சுட்ட, உனக்கு இதுக்கு மேல ஒரு போஸ்டிங் கொடுத்து உன் அப்பனையும் காப்பாத்தி உன்னையும் உங்க அம்மாவும் வாழ வைக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ தலைகீழ நின்னாலும் நீ வாங்குற சம்பளத்துக்கு உங்க அப்பனை காப்பாத்தவே முடியாது. அப்புறம் உங்க அம்மா சொல்லவே வேண்டாம், அந்த கவலையிலேயே போய் சேர்ந்துருவா. அப்புறம் உன் நிலைமை. அதனால நீ என்ன பண்ணுத, நான் சொல்ற வேலையை முடிக்கிற. எனக்கும் காரியான மாதிரி இருக்கும், நீயும் உங்க அப்பனை காப்பாத்துற மாதிரி இருக்கும். எப்படி இந்த டீலுக்கு சம்மதிக்கிற? நீ நினைச்சு பார்க்க முடியாத பணத்தை என்னால தர முடியும். நீ பண்ற வேலையில உன் அப்பன் நாளைக்கே எந்திரிச்சு நடப்பான்.
என்ன?
உன் அப்பாவை இங்கே இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சு நான் பாக்குறேன். நாளைக்கே உங்க அப்பா எழுந்து நடக்கிற மாதிரி நான் பண்றேன். ஆனா உன்னால எனக்கு ஒரு வேலை ஆகணும். வேற எனக்கு தெரியும் நீ நேர்மையானவதான். ஆனா அந்த நேர்மை உன் அப்பனை காப்பாத்தாது. உங்க அப்பன் போய் சேர்ந்துட்டா உன் அம்மா விதவை ஆயிருவா. அந்த குளத்துல உன்னை பெத்தவளை பார்க்க விரும்புறேனே. இந்த நேர்மெல்லாம் நாக்கு வலிக்க கூட உதவாது. நான் சொல்றதை கேளு, ஒழுங்கா நான் சொல்ற வேலையை செஞ்சுட்டு உங்க அப்பாவை காப்பாத்தி உங்க அம்மா அப்பா கூட சந்தோஷமா வாழறதுக்கு வழிய பாரு. புத்திசாலி புள்ளையா இருப்பேன்னு நினைக்கிறேன். புத்திசாலியா இருந்தா சாயங்காலம் வீட்டுக்கு வா.